Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நிர்மல் கம்பெனியோட ட்ரா இருந்துச்சு. ஒரு சூப்பரான வின்னிங் நமக்கு இன்றைக்கி. நம்ம நேற்று என்ன சொன்னோன்னா, கண்டிப்பாக நமக்கு அந்த இருபத்தி நாலு இருக்கு இல்லையா, அந்த இருபத்தி நாலு அப்படியே கிராஸில் வரும்னு எதிர்பார்த்தோம். செம்மையாக அதே மாதிரி தூக்கியிருந்தாங்க. அருமையான ஒரு மெத்தடு, அருமையான ஒரு வின்னிங். நம்ம என்ன சொன்னோன்னா, கண்டிப்பாக அந்த இருபத்தி நாலு அதே மாதிரி இருபத்தி ஒன்பது கண்டிப்பாக நாளைக்கு அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் ஆடிருக்காங்க, மாற்றமே இல்லைங்க. பாருங்கள், ரொம்ப சிம்பிள். இந்த இருபத்தி நாலு அப்படியே ஃபார்வர்ட் பண்ணிட்டாங்க பாருங்கள். இருபத்தி நாலு இருபத்தி நாலு அழகாக அழகாக அப்படியே, புரியுதுங்களா? இருபத்தி நாலு இருபத்தி நாலு அழகாக ஃபார்வர்ட் பண்ணியிருந்தாங்க. ஒரு சூப்பரான வின்னிங் தான் நம்ம எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஆடிருந்தாங்க. ஏன்னா மேக்ஸிமம் தெரியும் உங்களுக்கு, ரெண்டாம் நம்பருக்கு நாலாம் நம்பர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரும், அதில் மாற்றம் இல்லை, சரிங்களா? அதே மாதிரி இந்த மாதம் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள்லாம் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, என்ன மாதிரி நம்பர்கள் வருது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி ஒன்பதுக்கு ஒன்றுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஒன்பதுக்கு ஒன்று அப்படின்னா ஒன்றுக்கு ஒன்பது அப்படின்னா ஆறுக்கு நாலுங்கிற அந்த கணக்கு தான் வரும். ஆறுக்கு நாலு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி இந்த மாதம் கொஞ்சம் வித்தியாசமாக வந்து ஆறுக்கு ஏழுன்னு ஆடிக்காங்க. ஆறாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் ஆடிக்காங்க இல்லையா? ஆறுக்கு ஏழுன்னு ஆடிக்காங்கன்னா அப்போ நமக்கு என்ன வரும்? ஆறுக்கு ஏழுன்னு கணக்கு வச்சா அதே மாதிரி ஒன்றுக்கு ரெண்டுன்னு தான் கணக்கு வரும், சரிங்களா? அப்போ இந்த மாதம் ஒன்றாம் நம்பர் வந்தால் ரெண்டாம் நம்பர் வரும், அதையும் நீங்கள் மறந்துடாதீங்க. அப்படி வர மாதிரி இருக்குது. எனக்கு ரெண்டாம் நம்பர் வருதுங்க கணக்கில், என்னங்க ஒன்றாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பருக்கு கணக்குங்க வருதுங்க அப்படின்னு நினச்சி நீங்கள் விட்டு அடிச்சிடாதீங்க. வருமானு விட்டு அடிச்சிடாதீங்க. வந்தால் அதை அப்படியே எடுத்து அடிச்சிட அப்படியே வைங்க, அதுதான் கரெக்டு. ஏன்னா இந்த மாதம் ஒன்றுக்கு ரெண்டுங்கிற நம்பர் வரும், அப்போ அந்த கணக்கு தான். ஏன்னா இது எப்பயுமே வந்து ஜீரோக்கு ரெண்டுன்னு தான் வரும். ஆனால் இந்த மாதம் நமக்கு எப்படி வந்திருக்கு பாருங்க, ஒன்றாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் செம்மையாக வந்திருக்குல்ல. பார்க்கலாம் என்ன மாதிரி நம்பர்கள் வருது அப்படின்னு பார்க்கலாம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாலுக்கு ஒன்பதுன்னு வச்சுருக்காங்க பவர். பட் இது எப்பயுமே வராது, ரொம்ப ரேரு தான். ஏன் வராதுன்னா முதல்ல மாதிரி பவரில் தான் வச்சு ஆடிட்டு இருந்தாங்க. முதல்லலாம் வந்து ரெண்டாம் நம்பர் வந்தால் ஏழாம் நம்பர் பவர் வரும், அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் வந்தால் ஜீரோ பவர் வரும். இப்படிலாம் ஆடிட்டு இருந்தால் இப்போல்லாம் அப்படி வராது, வரக்கு வாய்ப்பு இல்லை. அதெல்லாம் மா பழைய ஆட்டம். இப்போ புது ஆட்டம் தான் ஆடுறாங்க, பழைய ஆட்டம்லாம் நமக்கு வரதே கிடையாது, சரிங்களா? இப்போ அதை வச்சு பார்க்கும்போது நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் நாளைக்கு வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்த்தாலும், அது போக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது குழுக்கள், சரிங்களா? அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது குழுக்களில் எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. இதில் என்னென்ன நம்பர்கள் எந்தெந்த இடத்துல வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். அப்போ இந்த மாதம் நம்ம கணக்கு பிரகாரம் ஏழுக்கு ஒன்பதுங்கிற நம்பர் வரும் இல்லையா? அப்போ இங்கே வந்து நமக்கு ரெண்டுக்கு நாலுன்னு கொடுத்துட்டாங்க, அது எப்பயும் வரக்கூடிய நம்பர். அதே மாதிரி அஞ்சுக்கு என்னங்க அஞ்சுக்கு ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னா அஞ்சுக்கு ரெண்டு அப்படின்னு கணக்கு வந்தால் ஜீரோவுக்கு ஏழு தான் கணக்கு. ஜீரோவுக்கு ஏழுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் இந்த மாதம், சரிங்களா? அதையும் கணக்கு பண்ணி தான் நம்ம ஜீரோக்கு ஏழுங்கிற நம்பர் எதிர்பார்க்கும். இந்த மாதம் நமக்கு அந்த மாதிரி தான் வரும். ஏன்னா உங்களுக்கு அதே மாதிரி எட்டுக்கு ஜீரோன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ எட்டுக்கு ஜீரோனா அஞ்சுக்கு மூணு அப்படிங்கிற நம்பர் வந்துடும் இல்லையா? இதை மாதிரி தான் இந்த மாதனுடைய ஆட்டம். இதை நீங்கள் கவனமாக பிடிச்சிக்கோங்க. இப்படி தான் வரும் இந்த மாதம் பூராமே உங்களுக்கு மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன நம்பர் வருது? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரெண்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் தான் வருது. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டுக்கு அஞ்சுங்கிற நம்பர் வருது. என்ன மேலேயும் அப்படி தான் வந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு ரெண்டுக்கு அஞ்சுங்கிற நம்பர் ஏ போர்டு ரெண்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள், எனக்கு வருது. அதே மாதிரி நான் என்ன கிடைக்கும், டபுள்ஸ் மேலே ஒன்று கீழே ஒன்று வச்சு ஒன்று டபுள்ஸ் வைக்கிறாங்களா அந்த மாதிரி, அதாவது ரெண்டு அஞ்சு ரெண்டு அஞ்சு அப்படி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது தெரிஞ்ச மாதிரி எனக்கு எனக்கு கொடுத்துருக்கேன், ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் வச்சா தான் உங்களுக்கு இங்கே ஐநூற்றி நாற்பத்தி நாலுங்கிற மேலே இருந்து வரும். ஐநூற்றி நாற்பத்தி நாலுன்னு வரும். ஐநூற்றி நாற்பத்தி நாலுங்கிற டபுள்ஸ் நம்பர் வருது இல்லையா, அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு மூணாம் நம்பர் மூணாம் நம்பர் எடுத்து அப்படி ஆடினாங்க அப்படின்னா மூணாம் நம்பருக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால தான் அது கொடுக்குறோம். அது இருக்கான்னு பார்த்துங்க மெயினாக. அது இருந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். அஞ்சுக்கு மூணு அப்படிங்கிற நம்பர், அதாவது ரெண்டுக்கு மூணுங்கிற நம்பரும் இந்த ஆட்டத்தில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தெரியுது. சரிங்களா? ஏன்னா இப்போ வந்து இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னென்னா அது பார்த்திங்கன்னா நமக்கு இங்கே ரெண்டாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் வருது இல்லையா, ரெண்டாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் கண்டிப்பாக வரும், வராமல் போகாது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதிகபட்சம் வரக்கூடிய நம்பர் ஏழுக்கு மூணுன்னு வரும் இல்லையா, அந்த மாதிரி வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம ரெண்டுக்கு மூணுங்கிற நம்பரை கொடுத்துருக்கோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள், வருதான்னு பாருங்கள். ஏன்னா மூணாம் நம்பரை பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ரெண்டுன்னு வரும்போது நமக்கு இன்றைக்கி மூணுக்கு ரெண்டுக்கு வந்து மாற்ற மாற்றம் இல்லை, இப்படி தான் வரும். இந்த மாதம் அப்படி தான் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரெண்டு நம்பருமே ஸ்ட்ராங்கு. மூணாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரும் ஸ்ட்ராங்காக இருக்குது. எதனால் ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ட்ரையல் நம்பர் ஓட்டின மாதிரியும் ட்ரா நம்பர் ஓட்டின மாதிரியும் அப்படியே வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. உங்களுக்கு எதாவது கணக்கு வச்சுருக்கீங்கன்னா எடுங்க எடுங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆறாம் நம்பர் வந்து காரூணியாவில், அஞ்சாம் நம்பர் வந்து காரூணியாவில் இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி இருக்கிறதுனால நமக்கு அதை மேட்ச் பண்ணி ஆடுறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அது போக ப்ளஸ் வந்து நமக்கு எனக்கு தெரிஞ்சு போன வாரம் வந்து நமக்கு என்ன கொடுத்துருந்தாங்கன்னா இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சுன்னு எடுத்திருந்தாங்க. இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு போன வாரம் ரிசல்ட்டு வந்து நமக்கு காரூணியால் இருந்தாங்க. அதை கணக்கு பண்ணி பார்க்கும்போதும் மறுபடியும் ஒரு அஞ்சாம் நம்பர் வச்சு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. இருக்குதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு அஞ்சாம் நம்பர் நாளைக்கு மறுபடியும் ஆட்டத்தில் வரணும்னு தான் சொல்லுது. ரெண்டு அஞ்சு அல்லது மூணு, இந்த ரெண்டு நம்பருமே நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டில் வரணும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி பி போர்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏழாம் நம்பர் கொஞ்சம் கன்ஃபார்மாகவே இருக்குது. ஏழாம் நம்பர் வரணும். ஏன் ஏழாம் நம்பர் வருதுன்னா நாலுக்கு ஏழு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா இந்த மாதமும் நமக்கு நாலாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் தான் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரணும். அதனால தான் நமக்கு நாலாம் நம்பர் ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு பி போர்டு மட்டும் நீங்கள் ஏழாம் நம்பர் போட்டால் கூட நாளைக்கு ஒரு வின்னிங் இருக்குது, அதில் மாற்றமே இல்லை. சரிங்களா? முயற்சி பண்ணி எடுத்து பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. பட் வராமலும் கூட போகலாம், ஆனால் இருந்தாலும் ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்லிடுறேன். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் ரெண்டா இதான் ஏழு வரணுங்க, இல்லை ரெண்டாம் நம்பர் வரணுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதான் நான் திரும்ப திரும்ப கொடுக்குறேன். ஏழாம் நம்பர் வரணும் அல்லது ரெண்டாம் நம்பர் எனக்கு அந்த இடத்துல வரணும். சரிங்களா? அது மாதிரி தான் வருது. அதே மாதிரி இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்னொரு நம்பர் இது வந்து பார்த்திங்கன்னா பம்பர் இருக்குது. பாருங்கள், இருபத்தி ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விஷு பம்பர். சரிங்களா? விஷு பம்பரை பொறுத்த வரைக்கும் எப்படியுமே நான் வாங்குங்க, ஒரு சீட்டாவது வாங்கி கையில் வச்சுக்கோங்க. ஏன்னா வாய்ப்புங்கிற அந்த வட்டத்துக்குள்ளே இருக்கணும். இல்லைன்னா நமக்கு ப்ரைஸ் இல்லை. அதாவது நம்ம வந்து ப்ரைஸை வாங்க, அதாவது சீட்டை வாங்கி கீழே வச்சுட்டு கனவு கண்டா நல்லாயிருக்கும். சீட்டை வாங்காமலே கனவு கண்டது நல்லா இருக்காது இல்லையா? அது மாதிரி தான் நான் சொல்கிறேன். சீட்டு குழுக்கள் முடிகிற வரைக்கும் அந்த எத்தனை கோடியோ பத்து கோடியோ பத்து கோடியில் நமக்கு ஒரு பங்குன்னு நீங்கள் நினச்சிக்கலாம். சரிங்களா? பத்து கோடியே இருக்கு, நமக்கே வரக்கு வாய்ப்பு கூட இருக்குது. அந்த அந்த நம்பர் நமக்கு விழுந்தால் நமக்கு ஒரு குழுக்கள் முடியாத வரைக்கும் நமக்கு அந்த பத்து கோடியில் உரிமை இருக்குது. குழுக்கள் முடிஞ்சால் மட்டும்தான் அந்த பத்து கோடியில் நமக்கு உரிமை இல்லை அப்படிங்கிறது நினச்சிக்கோங்க. இப்போ இன்றைக்கே வாங்கினீங்கன்னா நமக்கு கிட்டத்தட்ட எத்தனை நாள் இருக்கு? இன்னும் இன்னும் ஒரு பத்து இருபது நாள் இருக்குது. இருபது நாள் நமக்கு பத்து கோடி ரூபாய்க்கு சொந்தக்காரங்களாக இருப்போம். நம்ம ப்ரைஸ் விழுகிற வரைக்கும், விழுந்ததுக்கப்புறம் வேறு யாருக்கோ போயிடும். விழுகிற வரைக்கும் நமக்கும் சொந்தக்காரங்களாக தான் இருப்போம். ஆனால் கைக்கு வர வரைக்கும் நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, நமக்கு ஒரு சான்ஸ் இருக்குதுன்னு நினச்சிக்கலாம் இல்லையா? பத்து கோடி ரூபா எனக்கு வர வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது யோசிக்கலாம். அதுக்காக தான் சொல்கிறேன், சரிங்களா? பார்க்குறதுக்கு சிரிப்பாக இருக்கும், ஆனால் இருந்தாலும் உண்மையான ரீசன் என்னென்னா அதான் உண்மையான ரீசன். அந்த வாய்ப்புங்கிறது நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும், சரிங்களா? நீங்களாக கூட இருக்கலாம், திடீர்னு அந்த பத்து கோடி ரூபா உங்களுக்கு கூட விழுகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் முயற்சி பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க, சரிங்களா? அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டு நமக்கு நாளைக்கு வரக்கூடிய நம்பரில் ஏ போர்டு எனக்கு ரொம்ப சி போர்டில் எனக்கு ஆறாம் நம்பர் மேலே டவுட் இருக்குது. எதனால் ஆறாம் நம்பர் அப்படின்னா ஒன்பதுக்கு ஆறு தான் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கொடுப்பாங்க, ஆடுவாங்க. அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் வந்து ஒன்பதுக்கு ஆறுங்கிற நம்பர் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு மாதிரி தெரியுது. அது உங்கள் கணக்கில் இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி யாருக்காச்சும் இல்லைங்க எனக்கு ரொம்ப ரொம்ப நான் டியர் நிறையா ஆடுறேங்க, டியர் மட்டும் எனக்கு நிறைய வின்னிங் போடணுங்க அப்படின்னு நினைக்கிறவங்க டியருக்கு வாங்க. வின்னிங் பாஸ் அப்படின்னு சொல்லி ஒரு சேனல் இருக்குது நம்மளுது. இந்த சேனல் நீங்கள் போய் இப்போ விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு அங்கே உங்களுக்கு சி போர்டு ஆல் போர்டு ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப கன்ஃபார்மாக கொடுக்குறோம், டெய்லியும் கொடுக்குறோம். நீங்கள் சூப்பராக வின்னிங் எடுக்கலாம். சி போர்டு கன்ஃபார்மாக கொடுப்போம், அதில் மாற்றமே இல்லை. அதே மாதிரி ஆல் போர்டில் ஒரு நம்பர் கன்ஃபார்மாக கொடுப்போம், அது மாற்றமே இல்லை. கேஎல்லை விட டியர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். நம்ம அந்தளவுக்கு வந்து நம்ம சிஸ்டம் வச்சு சாஃப்ட்வேர் வச்சு அதை மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதுக்கு வந்து நம்ம செலவு பண்ணி தான் நான் பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வாங்க, நீங்கள் வந்து விளையாடி பாருங்கள், உங்களுக்கு தெரியும். அப்போ தான் உங்களுக்கு நம்ம கொடுக்குற நம்பர் எந்த அளவுக்கு பாசிபிளாக வருது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு தெரியும். நீங்கள் வந்து விளையாடி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுவும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா நமக்கு சி போர்டு சரி, அதே மாதிரி ஆல் போர்டு எடுக்கிறது அது ரொம்ப ஈஸியாக எடுக்க முடியும். அதாவது அதுக்கு உண்டான சாஃப்ட்வேர் மெருகேற்றி வச்சுக்கிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு அருமையான வின்னிங் வரும் அதுலேருந்து, சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு வரக்கூடிய நம்பரில் ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது நம்ம எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர். எதனாலங்க அப்படின்னா ஆறாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் வந்து பி போர்டில் வரப்போ பி போர்டில் பி போர்டுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க ஒரு நம்பர் ஆறு அல்லது ஒன்றுங்கிற நம்பர். ஒன்று அடித்தாங்கன்னா பெரிய நம்பர் அடிக்கணும், இல்லைன்னா உங்களுக்கு லாஸ்ட்டு சின்ன நம்பர் அடிக்கணும். அதில் ஒன்றாம் நம்பர். ஏன்னா ஏற்கனவே இங்கே வந்து ஒன்றுக்கு ஒன்பதுன்னு ஆடிட்டாங்க இல்லையா? அதே நம்பர் அப்படியே திருப்பி ஒன்பதுக்கு ஒன்றுன்னு வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது இல்லையா? நம்ம அதையும் எதிர்பார்க்கலாம். அந்த மாதிரி தான் நமக்கு ஒன்பதுக்கு ஒன்றுங்கிற நம்பரை எதிர்பார்க்குறோம், சரிங்களா? அதே மாதிரி நான் என்ன எதிர்பார்க்குறேன், நானூற்றி தொண்ணூற்றி ஒன்று அப்படிங்கிற நம்பரு சி போர்டில் எதிர்பார்க்குறேன், நானூற்றி தொண்ணூற்றி ஒன்று அப்படிங்கிற நம்பரு, சரிங்களா? அப்படி இல்லைன்னா நானூற்றி தொண்ணூற்றி ஆறு அப்படிங்கிற நம்பரு. இல்லை இந்த கிராஸில் வருது அப்படின்னா நமக்கு என்ன வரும், ஐநூற்றி நாற்பத்தி ஒன்றுன்னு வரும். நான் ஐநூற்றி நாற்பத்தி ஆறு அப்படின்னு வரும். இது தெரிஞ்ச வரைக்கும் அப்படி தான் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு எது கணக்கில் வருதான்னு பாருங்கள். ஐநூற்றி நாற்பத்தி ஒன்றா இருக்கணும், ஐநூற்றி நாற்பத்தி ஆறாக இருக்கணும். அதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு அஞ்சு மூணு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழு ரெண்டு, ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதில் மனசில் வந்து வச்சுங்க, கண்டிப்பாக வரும். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர், அதே மாதிரி சி போர்டில் ஆறு அல்லது ஒன்று ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெண்டு நம்பரில் ஏதோ ஒரு நம்பர் உங்களுக்கு சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, கணக்கு இருந்தால் எடுத்துங்க. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒன்பதாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அதுவும் உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எனக்கு அஞ்சு ஏழு ஆறுங்கிற நம்பருக்குள்ளேயே வின்னிங் வந்துடும். அது ஒரு ஒன்பது நம்பரை சேர்த்து இதுக்குள்ளே தான் எனக்கு வின்னிங் வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருதான்னு பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஏழு ஒன்று ஒன்பதுங்கிற இந்த நம்பருக்குள்ளேயே முடிச்சுக்கிறேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கணக்கு வந்துச்சுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.